Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பின் ஸ்தோத்திரங்கள். இந்த காணொளி மூலமாக உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நேரத்திலும் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 78ஆம் சங்கீதம் 1, 2வது வசனம். என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். சங்கீதக்காரன் தாவீது அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள். உபதேசம் கர்த்தருடைய வார்த்தையை பற்றி சொல்லுகிறது, கர்த்தரை பற்றி உபதேசிக்கிறது. அதை அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய உபதேசத்தை இங்க கேளுங்கள். கர்த்தருடைய உபதேசம் மனிதர்களுடைய உபதேசத்தை இல்லை. ஒரு பழமொழி இருக்கிறது, ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லை அப்படின்னு ஒரு கணவர் தன் மனைவியை பார்த்து சொல்லுகிறார். அந்த உபதேசம் இங்க எழுதப்படவில்லை. உபதேசம் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து சொல்லுகிறது. நம்ம பாஸ்டர்மார்கள் இருக்கிறாங்க, திருச்சபைகளை நடத்துகிற பாஸ்டர்மார்கள் இருக்கிறாங்க. அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கறதில்லை. விசுவாச பிள்ளைகளாகிய நாம் வார்த்தைகளை கேட்கிறதில்லை. அவர் சொல்லுகிற வசனங்களுக்கு நம்ம செவிகளை சாய்க்கிறதில்லை. நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், நம்ம கையில் பைபிளை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அங்கே ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டு பாடல்களை பாடும்போது நம்ம சேர்ந்து பாடுகிறதில்லை. வேதத்தை வாசிக்கும் போது நம்ம வேதத்தை வாசிக்கிறதில்லை. தேவனை ஆராதிக்கும் போது நம்ம ஆராதிக்கிறதில்லை. தசம பாகம் காணிக்கைகளை கொடுக்கும் பொழுது நம்ம ஏதோ கையில இப்படி பாக்கெட்ல இருந்து எடுத்து எவ்வளவு வருது நம்ம கர்த்தருக்காக செலுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இல்லை, ஏதோ எடுத்தோமா செலுத்தணுமா அப்படின்னு நம்ம இருக்கிறோம். இதுதான் உபதேசம். பாஸ்டர்மார்கள் சொல்லுகிறாங்க, உபதேசத்தின்படி சொல்லுகிறாங்க, இப்படிதான் இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் இருக்கணும் என்று சொல்லுகிற உபதேசத்தை நம்ம என்ன பண்றதில்ல, காது கொடுத்து கேட்கறதில்ல, நம்ம சட்டைகளே பண்றதில்ல. வேதத்தை வாசிக்க சொன்னா நம்ம பைபிள் எடுத்துட்டு போறோம், புதுசா வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா படின்னு சொன்னா படிக்கிறதில்ல. படிக்க சொன்னா, பிரதர் இந்த வார்த்தையை வசனத்தை படிங்க, பிரசங்க நேரத்துல ரெஃபரன்ஸ் சொல்லும் பொழுது எடுத்து வாசிங்கன்னா வேற யாராவது வாசிப்பாங்க, நம்ம கேட்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா கேட்கறது கூட இல்லை. வெளியே ஏதாவது ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா அந்த சவுண்டுக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுக்குறாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கறது இல்லைங்க. வசனம் தெளிவா சொல்லுகிறது, கர்த்தருடைய உபதேசத்தை ஜனங்களுக்கு சத்தியத்தின்படி சொல்லும் போது சில ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
எனக்கு என்ன பாஸ்டர், எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது, சர்ச்சுக்கு வந்ததே பெருசு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா சர்ச்சுக்கு வந்து கர்த்தரோட உபதேசத்தை அவமதிக்கிறது அதை விட பெரிய என்னவா இருக்கிறது, பாவமா இருக்கிறது. அதனால பாஸ்டர் சொல்லுகிற அவரு எனக்கு என்ன, அவரு என்ன மாதிரி தானே இருக்கிறார், அவர் சொல்றது நான் என்ன கேட்கணும் அப்படின்னு என்ன உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அவருடைய தேவனுடைய ஊழியக்காரர் அவர். அவர் தேவனுடைய ஊழியக்காரர். அவர் சொல்லுகிறது அவர் தன் சுயமா எதுவும் சொல்றதில்ல, அவருடைய உள்ளத்திலிருந்து எதுவுமே சொல்றதில்ல. தேவன் வெளிப்படுத்துகிற வார்த்தை அவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தைக்கு நம்ம அசட்டை பண்ணாமல் அதை நம்ம கவனமாய் கேட்கணும். அதே போல நம்மளுடைய செவிகளை அந்த வசனத்துக்கு நேராக சாய்க்கணும். என்ன சொல்லுகிறார்கள், ஏது சொல்லுகிறார்கள், எனக்கு உண்டான மன்னாவா, எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை இன்னைக்கு என்ன? ஆலயத்துல 100 பேர் வருவாங்க, 100 பேர் ஒரே மனநிலைமையோட வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பாஸ்டர் ரெஃபரன்ஸ் எடுத்து வைப்பாங்க. ஆண்டவரே எனக்கு நான் என்ன ஜனங்களுக்கு சொல்லணும், நான் என்ன வார்த்தைகளை சொல்லணும்னு அவங்க கேட்கும்போது ஆண்டவர் வெளிப்படுவார் இல்லையா? அவருடைய சொந்த சுயமா ஏதோ யாரும் எந்த பாஸ்டர்மார்களும் எடுத்து பேசுறதில்லை. தேவன் வெளிப்படுத்துகிற வார்த்தையை தான் உங்களுக்கு போதிக்கிறாங்களே தவிர அவங்களுடைய சொந்த உபதேசத்தை போதிக்கிறது இல்லை. ஒரு வார்த்தை கவனமா இருக்கும். 100 பேருக்கும் அது கரெக்டா இருக்கும். போய் சேருகிற வார்த்தைகளை அவங்க சொல்லுகிறாங்க. 100 பேருக்கு அந்த வார்த்தைகளை அவங்களுக்கு அதை கேட்டு ஆண்டவர் என் உள்ளத்துல பேசியிருக்கிறார், ஆண்டவர் எனக்காக பேசியிருக்கிறார் என்று அந்த 100 பேரோட உள்ளத்தையே தேவன் அவர் கவனித்திருக்கிறார். அதனால்தான் பாஸ்டர்மாங்க விசேஷமா இப்போ உபவாசித்து அந்த பிரசங்கத்தை எடுத்து போதிக்கும் போது நம்ம அசட்டையா நம்ம என்ன பண்றோம், ஜன்னல் ஓரத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த யாருன்னா வந்தா பிள்ளைகள் போனா அந்த பிள்ளைகள் அழுவுற சவுண்டை நம்ம கவனிக்கிறோம். அந்த பக்கம் ஏதாவது சவுண்டு வந்தா கவனிக்கிறோம். ஆனா வசனத்தை நம்ம கேட்கறது இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நான் குற்றம் சொல்லுகிறேன்னு நீங்க கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா கர்த்தருடைய நாள் மிக சீக்கிரமா இருக்கிறது, இது கடைசி காலமா இருக்கிறது. அதனால அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கணுங்க. செவி மற்ற காரியத்துக்கு நம்ம அவ்வளோ செவி கொடுக்கிறோம். தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் நம்ம மூக்க நுழைச்சு அதை நம்ம கவனமா கேட்கிறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதில்ல. இது கேட்டு கேட்டு எனக்கு புளிச்சிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை கேட்க கேட்க உங்களுக்கு இனிமையா இருக்குங்க. நீங்க கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருந்து பாருங்க, தேனை காட்டிலும் மதுரமானது இந்த வார்த்தை. அதனால கர்த்தருடைய ஊழியக்காரங்களை அசட்டை பண்ணாதீங்க. அவருடைய சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க. உங்கள் செவிகளை சாயுங்கள், உங்கள் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன். இந்த வேதத்துல அநேக ரகசியங்கள் இருக்குது, அநேக ரகசியங்கள் இருக்கிறது. இதை நீங்க படிக்கும் போதுதான் அதனுடைய மறைப்பொருளை நீங்க பார்ப்பீங்க. இதுல நிறைய மறைஞ்சிருக்கிறது, நிறைய காரியங்கள் மறைஞ்சிருக்கிறது. இதை நீங்க படிக்கும்போது அதை கண்டடைவீர்கள். அதனால கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அவருடைய வார்த்தைகளை கேட்கிறதற்கு உங்களுடைய செவிகளை என்ன பண்ணுங்க, திறவுங்கள். உங்களுடைய செவிகளை அடைச்சி வைக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்க செவிகளில் போக போக நீங்க எப்படி இருப்பீங்க? மதுரமாய் மாறுவீங்க. மற்றவர்களுக்கு ஒரு பிரகாச ஒரு ஒளி விளக்காய் நீங்க காணப்படுவீர்கள். அதனால கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது பைபிளை திறங்க. வசனம் பாஸ்டர் சொல்லுகிற வசனத்தை உடனே எடுத்து படிங்க. படிச்சாவது என்ன பண்ணுவோம், நம்ம அறிவுல கொஞ்சம் நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும். பவுல் சொல்லுகிறா வேதத்துல, உங்களுக்கு நான் என்ன பண்றேன், இன்னும் உபதேசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நீங்க உபதேசத்தை கேட்டு போதகர்களா இருக்க வேண்டிய காலத்துல நீங்க இன்னும் என்ன பண்றீங்க, குழந்தைகளை போல பால் உண்கிறவர்களா இருக்கிறீங்க என்று சொல்லுங்க. அப்ப நம்ம வேதத்தை வாசிக்க வாசிக்க நம்ம மற்றவர்களுக்கு உபதேசம் சொல்லுகிறவர்களாய் மாறி இருப்போம். இந்த வேதத்தை செவிகளை திறந்து கேளாததுனால தான் நம்ம என்ன பண்றோம், இன்னும் மற்றவங்க சொன்னா நான் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், நான் எத்தனை வருஷமா இருக்கிறேன், எனக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாதுன்றதுனால தானே இளைஞர்கள் எழும்பி கொண்டு வருகிறார்கள். தேவன் அவர்களை பயன்படுத்துறார். மூத்த விசுவாசிகள் நீங்களாம் என்ன பண்ணுங்க, உபதேசிகளாய் மாறி இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இனியும் தாமதிக்காதீங்க. கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரமா இருக்கிறது. அதனால உங்களுடைய வார்த்தைகளை நீங்க பைபிளை கொண்டு படிங்க. ஒவ்வொரு அதிகாரத்தையும் 5 5 வசனத்தை படிங்க. ஒவ்வொரு அதிகாரத்தை படிங்க. முடிஞ்சா 2 அதிகாரத்தை படிங்க. பைபிளை முழுமையாய் படிங்க. தேவன் இதில் உள்ள ரகசியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்தல அநேக ரகசியங்கள் குறித்து நம்ம வாசிக்கிறோம். அநேக ரகசியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க மற்றவர்களுக்கு போதிக்கும் போது உங்களுக்கு ரகசியம் என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க பைபிள் படிச்சாதானே உங்களுடைய அதனுடைய ரகசியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். பைபிளை படிங்க. நான் யாரையும் குற்றம் சொல்ல, குறை சொல்லலை. கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரமா இருக்கிறதுனால தான் இந்த வார்த்தைகளை நம்ம படிக்கும் பொழுது அதனுடைய ரகசியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இதில் உள்ள இப்ப நம்ம வாசிச்சோம் இல்லைங்களா, மறைபொருளை வெளிப்படுத்துவேன். பூர்வ காலத்து நம்ம முன்னோர்கள், நம்ம பழைய ஏற்பாட்டெல்லாம் வாசிச்சிங்கன்னா இப்ப எல்லாம் சர்வசாதாரணமா என்ன பண்றாங்க, ஃபுல் பீட்ல ஏறுறாங்க இறங்குறாங்க. ஆனா பழைய ஏற்பாட்டுல ஆசாரியன், ஆசாரியன் யாருங்க, ஊழியக்காரன். அவர் ஒருவரை தவிர வேற யாரும் அந்த ஃபுல் பீட் பக்கம் போகக்கூடாது, அந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் அது எல்லாவற்றையும் தேவன் இந்த புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். அவர் நம்மளுக்காக ரத்தம் சிந்தி எல்லா பாவத்தையும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறார், மன்னித்து இருக்கிறார்.
ஆனால் இந்த நாளிலும் கூட தேவன் உங்கள் மத்தியில் இந்த வசனத்தின் மூலமாய் பேச எனக்கு கிருபை பாராட்டின தயவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்க. நம்முடைய சேனலில் அநேக வீடியோக்கள் பதிவிட்டு இருக்கிறோம். அதை பார்க்க தவறியவர்கள் அதை தொடர்ந்து பாருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.